வணக்கம் நண்பர்களே. பல முக்கிய கிரகங்களோட கூட்டணி அமைஞ்சிருக்கிறதால மேசராசி அன்புகளுக்கு இந்த 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே வரவுக்கு மேல செலவு தான் உங்களை வாட்டி விதைச்சிருக்கோம். கடுமையான உழைப்பு கொடுத்துருப்பீங்க, இருந்தாலும் அதுக்கு தகுந்த பலன்கிறது கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய காலகட்டங்களும் உங்களுக்கு எல்லாமே சாதகமான சூழ்நிலையா அமைஞ்சிருக்குது. மேலுமே ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டா இந்த 15 நாட்களுக்கும் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் தான். தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மேசராசி அன்புகளுடைய குணங்கள், அவங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன் எல்லாமே கிடைக்கும், இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மேச ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை முதல்ல பார்க்குறப்ப அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாடகம் அடங்கும். மேசராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் தான். இது நட்சத்திர மண்டலத்தை நம்ம பார்க்குறப்ப ஒரு ஆட்டோட வடிவத்தை குறிக்கக்கூடிய ராசி. அதே மாதிரி மேசராசியில பிறந்தவங்க எப்போதுமே நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களாவும் இருப்பாங்க. நிமிர்ந்த நேரான நடையும் கனிவான பார்வைக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய பார்வைக்கு வெகுளி மாதிரி தெரிஞ்சாலுமே எல்லா வகையிலுமே தீர்க்கமான முடிவெடுக்க தெரிஞ்சவங்க, நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தி கொண்டிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய பலவீனமே பொறுமைங்கிறதா இல்லை. மேஷராசிக்கு செவ்வாய் அதிபதியா இருக்கிறதால ஒரு செயல்ல ஒரு வேகம் விவேகம் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். ஆனா பொறுமையை மட்டும் இவங்க கடைபிடிச்சிட்டா இவங்களுடைய வாழ்க்கை எப்போதுமே சிறப்பாமையும். அதே மாதிரி நினைச்சதை உடனே சாதிக்கணுங்கிற எண்ணங்கிறது இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். இதனாலதான் சில பிரச்சனையை சந்திச்சுட்டே இருப்பாங்க. இது எல்லாமே கொஞ்சம் இவங்க கட்டுப்படுத்திட்டா இவங்க வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை தான். மேசராசிக்கு உரியதா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மேலுமே மேசராசி ஒரு நல்ல வாக்கு சாதனை மிக்கவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே மனசுல வச்சுக்க மாட்டாங்க. ஒளிவு மறைவு இல்லாம மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாமே கொட்டிடுவாங்க. அதே மாதிரி தன்னோட யார் அன்பு பாசம் தமையில வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு எவ்வளவுதான் துன்பம் நேர்ந்தாலுமே பிரதிபலன் பார்க்காம அவங்களுக்கு ஓடோடி போய் உதவி செய்வாங்க. இவங்களுக்கு எந்த ஈடுயறு ஏற்பட்டாலுமே அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. எல்லாமே பொறுமையோட தாங்கி மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க மனசுல கவலைங்கிறது அப்பப்போ இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கவலை உடனுக்குடனே மறைஞ்சிடும். நல்ல ஆற்றலும் நல்ல திறமையும் இவங்க கிட்ட இருக்கிறதால இவங்க வாழ்க்கையில பல முன்னேற்றமான சூழ்நிலைங்கிறது இவங்க வாழ்க்கையில அமையும். அதே மாதிரி இவங்களுக்கு கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே வரும். கோபம் வந்தாவே தலைக்கு மேல வரக்கூடிய கோபம் தான். எங்கேயாவது தலையில போய் முட்டிக்கலாமாங்கிற மாதிரி தான் இவங்க செயல்படுவாங்க. அதே மாதிரி பழமை விரும்பிகளும் இருப்பாங்க. அதுலேயும் முன்னோர்கள் நினைவுகளை பத்திரப்படுத்தி கொடுக்க பொருட்களை பொக்கிஷமாக வச்சு பாதுகாக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி மேசராசிக்காரங்க பல விஷயத்தையும் கிரகிக்கக்கூடிய தன்மை, கற்றுக்கொள்ளக்கூடிய வேகங்கிறது இவங்க வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். சட்டுன்னு எல்லாரோடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த மேசராசி அன்புகளுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையில பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. படித்தது ஒன்றாவும் வேலை செய்யறது வேற ஒன்றாவும் தான் இருக்கும்.
மேசராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கை பார்க்குறப்ப கட்டி மனைவியாக இருக்கட்டும் பிள்ளையா இருக்கட்டும் கண்கலங்காமல் வச்சு பார்த்துக்கணுங்கிற எண்ணம் இந்த மேசராசி அன்புகளுக்கு இருக்கும். அதே மாதிரி துணிச்சலோட ஒரு கருத்துமா கண்ணும் கருத்துமா இருந்து செய்யறதால இவங்க வாழ்க்கையில பல வெற்றிகளை இவங்களால பெற முடியும். தொடர்ந்து அஞ்சா நெஞ்சம் கொண்டு இருக்கிறதால இவங்க எந்த செயலுமே வெற்றி பெறுவாங்க. பல வகையிலும் ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்புகள் நீங்க தொடர்ந்து பழனிமலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றம் எல்லாமே நிகழும். தொடர்ந்து உங்களுக்கு இந்த வாரங்களில் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொருளாதார நிலையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு கெட்டிக்காரத்தன்மைங்கிறது இந்த மேஷராசி அன்புகிட்ட இருக்கும். இந்த வாரங்களில் மட்டும் நீங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தான். இருந்தாலும் கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்துட்டு வாங்க. பிடிவாதத்தை விட்டுட்டு கொஞ்சம் கீழே இறங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலத்தில் நல்ல பேர் கிடைக்கும். உடலில் களைப்பு, சோர்வு இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து நீங்கள் இந்த சோம்பேறித்தனத்தை கைவிட்டுட்டு அதிக உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வாங்க. இதனால உங்களுக்கு நல்ல பலன் எல்லாமே கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்னதாக கருத்து மோதல்கள் எல்லாமே வந்து வரைய தான் செய்யும். அதையெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டு வாங்க. குடும்ப வாழ்க்கை அற்புதமாக அமையும். கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் சரி, வாங்குறதுக்கு முன்னாடி சரி, இந்த காலத்தில் ஒரு தடவைக்கு 2 முறை யோசித்து செய்யுங்க. தேவையில்லாமல் இந்த காலத்தில் கடன் பட வேண்டாம். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எல்லாமே சிறப்பான ஒரு அடித்தளம் அமைக்கக்கூடிய காலமாக இருக்குது. இந்த நேரங்களில் நீங்கள் கடன் படுறது உங்களுக்கு சிரமத்தை உண்டு பண்ணும். அதனால தொடர்ந்து கொஞ்சம் கடன் வாங்குறதை நிறுத்துங்க. அதே மாதிரி வாக்கு கொடுக்கறது இந்த வாரங்களில் வேணாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். அதனால நீங்கள் இந்த காலத்தில் வாக்கு கொடுக்காதீங்க. மனசில் கொஞ்சம் தைரியங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். தைரியத்தோடு செயல்படுறது நல்லது தான். ஆனால் அதுக்காக அசட்டு தைரியத்தோடு எதுலையுமே செய்யாதீங்க. கூடவே உங்களுக்கு சகோதரர் வகையில் உங்களுக்கு அனுகூலமான பலன் எல்லாமே கிடைக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்தில் சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடங்களில் உங்கள் வேலைக்குண்டான அங்கீகாரங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலை பார்க்குறப்ப லாபகரமான முதலீடு செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தகுதியானவங்களுடைய ஆலோசனை பெற்று நீங்கள் செய்கிறது தான் நல்லது. அதே மாதிரி சரியான தூக்கத்தை நீங்கள் மேற்கொண்டு வரதில்லை. ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வாங்க. தேவையில்லாத வீண் கற்பனை, தேவையில்லாத சந்தேகங்கிறதுலாம் வேண்டாம். இதனால உங்களுக்கு தூக்கம் பாதிக்கப்படும். இதனால தேவையில்லாத கனவுகள் எல்லாமே வரலாம். கனவுகள் உங்களுக்கு கொஞ்சம் அபாயகரமான விஷயங்களை ஏற்படுத்தலாம். இதனால மனசுல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உண்டு பண்ணும். அதனால ஆரோக்கியமான தூக்கத்தை இரவு நேரங்களை நீங்கள் எடுத்துக்கொள்றது அவசியம். தொடர்ந்து நீங்கள் நேரத்துக்கு சரியான முறையில் சாப்பிட்றது நல்லது. உடல் ஆரோக்கிய விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை பயக்கிற விதத்தில் தான் இருக்குது. தொடர் பணிகளால் கொஞ்சம் சோர்வடைஞ்சு தான் இருப்பீங்க. தொடர்ந்து நீங்கள் இந்த காலத்தில் தொடர்ந்து நீங்கள் உழைக்கிறது தான் அவசியம். வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி வந்துட்டு இருக்குது. அதனால உழைப்பை கை விட்டுறாதீங்க. அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவங்க மேசராசி அன்புகளுக்கு இனி இது உற்சாகமான காலம்தான். கட்சியில் உங்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். நேரத்தை வீணாக்காம சரியாக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக தான் முடியும்.
மாணவர்களாக இருக்கக்கூடிய மேசராசி அன்புகளுக்கு கொஞ்சம் படிப்புல தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. எச்சரிக்கையோடு நீங்க நேரத்தை செலவழிக்கிறது நல்லது. வெற்றிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமே கிடைக்கும். அதனால தொடர்ந்து பாடங்களை கவனம் செலுத்திட்டு வாங்க. கவனச்சிதறல் இல்லாம படிக்கிறது நல்லது. பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்புகளுக்கு உடல்நிலையிலும் தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. மருத்துவத்துக்குன்னு கொஞ்சம் சேமிக்கிற பழக்கம் இருக்கிறது நல்லது. அதனால திடீர்னு செலவு வந்தா கூட உங்களை கையை மீறி போகாம இருக்கும். கொஞ்சம் வாழ்க்கை துணையோட உடல்நலத்திலையும் கவனமா இருங்க. வாழ்க்கை துணைக்கிட்டையும் கொஞ்சம் அமைதியை கடைபிடிச்சிட்டு வாங்க. மற்றபடி மேசராசி அன்புகளுக்கு இந்த 15 நாட்களுக்கும் சிறப்பான பலன் தான் இருக்குது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனம் எடுத்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 15 நாட்களுக்கும் அற்புதம் தான். நட்சத்திர பலனாக பார்க்குறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதத்திலேயே கொஞ்சம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் எதிர்பாலினத்தவரோட பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் வேகத்தை மட்டும் காட்டாமல் விவேகத்தையும் நீங்கள் கூட்டுறது நல்லது. கொஞ்சம் மெத்தனமாகவே, அதாவது மெதுவாகவே எல்லா காரியமும் செஞ்சுட்டு வர பாருங்க. உங்களுக்கு இந்த 15 நாட்களும் சிறப்பான பலன் தான் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரத்தில் தொழிலையும் சரி வியாபாரத்துலையும் சரி ஒரு தொழில் தொடர்பான கொஞ்சம் வீண் அலைச்சல்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் உங்களுக்கு லாபங்கிறது அதனால கிடைக்கும். பண வரவுன்னு பார்க்குறப்ப கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் கடைசியாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிற பணியாளர்களோட கொஞ்சம் அனுசரித்து போயிட்டு வாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். தொடர்ந்து கார்த்திகை 1ஆம் பாத உடையவங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் வேலை செய்கிற இடங்களில் வேலை விஷயமா கொஞ்சம் மனசில் கவலைங்கிறது ஏற்படத்தான் செய்யும். அதை எல்லாமே பெருசுப்படுத்தாதீங்க. தொடர்ந்து நீங்கள் உங்கள் தொழில் வாழ்க்கையில் கவனம் செலுத்த பாருங்க. குடும்ப விஷயமா கொஞ்சம் அலைச்சல்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து உங்கள் மனசில் ஒரு சங்கடம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தால், மன வருத்தம் இருந்துக்கிட்டே இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நீங்கள் சிவனை வழிபடுறதும் சிவன் கோவிலை வலம் வர்றதும் நல்லது. பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிற ஒரு அறிவாற்றல்ங்கிறது இருக்கும். தொடர்ந்து நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமாக செயல்பட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த 15 நாட்களும் உங்களுக்கு வெற்றி தான். அதே மாதிரி யாருமே நீங்கள் இந்த காலத்தில் புறக்கணிக்காதீங்க. எல்லார் மேலேயுமே கொஞ்சம் நீங்கள் இந்த காலத்தில் ஒரு கண் வச்சுட்டு செயல்படுறது நல்லது. தொடர்ந்து இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மேசராசி அன்புகளுக்கு தொழிலாக இருக்கட்டும் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் பல புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம். தொடர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட போகுது. எந்த பிரச்சனையும் இனி வரக்கூடிய காலங்களும் இருக்காது. குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலை, அன்பு இது எல்லாமே அதிகரிக்கும். வீட்டில் விசேஷ நிகழ்ச்சிகளாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்க மேலே உங்களுக்கு பாசம் இந்த காலத்தில் அதிகரிக்கும். பொருளாதாரங்கிறது மேம்பட்டு தான் இருக்கும். வசதி வாய்ப்பு பெருகக்கூடிய வாய்ப்பும் நிதி ரீதியாக கூட நல்ல வளர்ச்சி எல்லாமே பெற போறீங்க. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இது நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெகு தூரத்தில் இல்லை. அதே மாதிரி கொஞ்சம் போட்டியாளர்கள் மேலே ஒரு கவனம் வச்சிருக்கிறது நல்லது. வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க இந்த காலத்தில் நீங்கள் புதிய புதிய அணுகுமுறையை நீங்கள் கையாண்டீங்கன்னா புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் இனிமையாக பேசிட்டு வாங்க. இது ஒரு தொழில் வளர்ச்சிக்கு ஒரு உத்தியாகவே இருக்கும். அதே மாதிரி தனியார் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் தேடி வரும். கணவன் மனைவி உறவுன்னு பார்க்குறப்ப சில பிரச்சனைங்கிறது வந்து போக தான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் பேச்சில் நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னாவும் வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு நீங்க செவிசாச்சு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னாவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட உடல் நலத்தையும் கொஞ்சம் கவனிச்சுட்டு வாங்க. உடல் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இந்த காலத்தில் ஏற்படலாம். வயிற்றுப்போக்கு இல்லைன்னா மலச்சிக்கல், அஜீரணம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்பட செய்யும். அதனால நீங்கள் தொடர்ந்து ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்றது நல்லது. உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்கலாங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசில் இருக்கும். இதனால வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் உங்களுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் சாதகமாக இருக்கிறதால மேசராசி அன்புகள் கவலையை விட்டு செயலில் ஈடுபடுறது நல்லது. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனல்